வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம ரேவதியின் மனசை புரிஞ்சு நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம ராஜா. நம்ம ரேவதி கூட ஹோட்டலில் தனியாக ரூம் எடுத்து தங்காங்க. அங்கே நம்ம ரேவதி வந்து அவங்க ஆசையை சொல்லுறாங்க. சரி, நம்ம மனைவிக்காக இனி வாழலாம் அப்படின்னு வந்து ஒரு முடிவை எடுக்கிறாங்க நம்ம ராஜா. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோன்னா நம்ம ரேவதியை டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. என்ன கொஞ்ச நாளில் உங்கள் ரேவதி வந்து கம்ப்ளீட்டாக வந்து குணமாயிருவாங்க அப்படின்னு வந்து டாக்டர் வந்து சொல்கிறாங்க. நம்ம ரேவதியை பார்த்து இவங்க மாதிரி ஒரு ஹ ஹஸ்பண்ட் கிடைக்க நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு வந்து கார்த்தியை கையை காட்டி சொல்கிறாங்க. உங்களுக்கு அவங்க மேலே அவ்வளோ அன்பும் பாசமும் இந்த கார்த்திக்கு இருக்குது. உங்களுக்கு இப்படி அந்த நிலைமையில இவங்க மனசுக்குள்ள எவ்வளவு துடிச்சு போனாங்கன்னு நாங்கள் பார்த்துட்டு தான் இருந்தோம். அவ்வளோ பெரிய பாசம் உங்க மேல உங்க கணவர் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்ல நேரம் நம்ம ரேவதிக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷமா இருக்கு. ஏன்டா என்கிட்ட மட்டும் இந்த அன்பை காட்ட மாட்டேங்கிற, ஆனால் உள்ளுக்குள்ள இவ்வளோ வந்து எனக்கு ஒன்றுனா நீ துடிச்சிருக்க, எல்லாரும் சொல்லி நான் உணர்றேன், இது எனக்கு போதும் அப்படின்னு வந்து நம்ம ரேவதி வந்து சந்தோஷப்படுறாங்க. அடுத்ததா வெளியே வந்து பார்த்தா ஒரு ஷாக்கிங்கா ரேவதி அவங்க ஃப்ரெண்டை பார்க்குறாங்க. ரேவதிக்கு ஃப்ரெண்டு, என்ன ஹாஸ்பிட்டல் வந்திருக்க ரேவதி அப்படின்னு வந்து கேட்க நேரம், நான் கன்சீவாக இருக்கேன் அப்படின்னு ஒரு பெரிய விஷயத்த படக்குன்னு சொல்லிடுறாங்க நம்ம ரேவதி. அதுவும் சிரிச்ச முகத்தோட சொல்லிக்கிட்டு நம்ம ராஜாவை பார்க்குறாங்க. ராஜாவுக்கு ஒன்றும் புரியலை, என்னடா இவ இப்படி சொல்லிட்டாளே அப்படின்னு வந்து திரு திருன்னு முடி முழிக்கிறாங்க. நான் வேண்டான்னு தான் சொன்னேன் இப்போதைக்கு, ஆனால் என் கணவர் தான் கம்பல் பண்ணி நம்மளுக்கு கல்யாணம் ஆகி நாளாகத்துல ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு வந்து அடம் பிடிச்சாரு. நானும் ஓகே சொல்லி இப்போ குழந்தையும் உண்டாயாச்சு அப்படின்னு வந்து சொல்லுறாங்க. என்ன இனி இவ பொய் சொல்கிறாளே அப்படின்னு வந்து அவங்க நம்மளை தப்பாக நினைப்பாங்க அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க நம்ம ராஜா. சரி, நல்ல விஷயம் ரேவதி, நான் போகிறேன் அப்படின்னு வந்து அவங்க ஃப்ரெண்டு போனோடனே நம்ம ரேவதி கிட்ட நைஸாக கேட்குறாங்க, ஏன் நீ இப்படி வந்து பொய் சொல்லுற? நம்ம இப்போ வந்து குழந்தைக்காக வந்த உனக்கு ஹாஸ்பிட்டலில் காட்ட தானே வந்தோம், அது பிறகு எதுக்காக நீ இப்படி பொய் சொல்லுற ரேவதி அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஏன் கொந்தளிக்கிற, ஏன் அதை நீ வந்து உண்மையாக்க கூடாதா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்குறாங்க நம்ம ரேவதி. ரேவதி இப்படி கேட்டோம்னா என்ன இவ விட போகிறது இல்லை போல இருக்க அப்படின்னு வந்து நம்ம ராஜாவுக்கு வந்து தோணுதுங்க. ஹோட்டலுக்கு போய் பேசி தனியாக ஜாலியாக இருக்க போகிறோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சந்தோஷப்பட ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம ரேவதி. ஒரு ஹோட்டலில் கூட்டிகிட்டு போய் நம்ம ரேவதிக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு வந்து, உனக்கு பிடிச்சதை நீனே சொல்லு ரேவதி அப்படின்னு வந்து சொல்லி நம்ம ராஜா வந்து எல்லா ஃபுட்டை வந்து ஆர்டர் பண்ணாங்க. நம்ம ரேவதியை வந்து அப்படியே வந்து சாப்பிட்டாங்க. சாப்பிட சாப்பிட நம்ம ராஜாவே பார்த்துட்டு இருக்காங்க. என்ன ரேவதி ஏன் இப்படி பார்க்குற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை, இப்போ வந்து பொண்டாட்டின்னு ஒருத்தி இருக்கா, அவளை இப்படியெல்லாம் வந்து கூட்டிகிட்டு போனால் அவளுக்கு பிடிச்சது வாங்கணும், இதெல்லாம் உனக்கு தோணிடுச்சே ராஜா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க.
ரேவதி வந்து ராஜாக்க கையை பிடிச்சி, இந்த பாரு எனக்கு ஊட்டி விடு ராஜா அப்படின்னு வந்து சொல்றாங்க. என்ன ரேவதி சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு, எல்லாரும் தப்பா நினைக்க போறாங்க, இதுல என்ன தப்பா இருக்கு புருஷா, நீ ஊட்டி விடு நான் சாப்பிட போறேன், இது கணவன் மனைவி விஷயம் தானே, நீ வந்து லவ்வருக்கு ஊட்டது கணக்கா நீ வந்து ஏன் இப்படி தயங்குற, நீ ஊட்டி விடு நான் சாப்பிடணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லி நம்ம ராஜாவுக்கு கையை வலுக்கட்டாயமா பிடிச்சி சோத்துல கையை வச்சு நம்ம ரேவதி வந்து அவங்க வாயிலே ஊட்டி விட வச்சுறாங்க. இதை பார்த்தோன்னே என்ன ரேவதி வந்து இப்படியெல்லாம் எடக்கு முடக்கா பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. இப்படிதான் நம்ம உன் கூட நான் ஸ்பெண்ட் பண்ண ஒவ்வொரு நொடியும் நீ பண்ணுறியோ இல்லையோ எனக்கு தேவையோ உன்னை வச்சு நான் யூஸ் பண்ணிட்டு போயிடுவேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. இதை கேட்டதும் நம்ம ராஜா இவ வந்து சரியான ஆளாக தான் இருப்பா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. இனி எல்லாம் நீ வந்து பொண்டாட்டின்னு வந்து வரணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஏதோ வேற ஒருத்தங்கள்கிட்ட இருந்தது கணக்கா என்ன தள்ளி நிக்க இருக்கிற அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்குறாங்க. பாரு சுத்தி பாரு, ஒவ்வொரு ஜோடியும் எப்படி வந்து மாறி மாறி ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. நீ நீ மட்டும் நீ மட்டும் நீ பாட்டுக்கு வந்து சாப்பிடுவ, நான் வந்து நான் பாட்டுக்கு ஒன்றும் சாப்பிட முடியாது, அங்கெல்லாம் ஊட்டி விடுறது மாதிரி எனக்கு ஊட்டி விட்டு ஆகணும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம ராஜாவே அது பிறகு வந்து ஊட்டி விட ஆரம்பிச்சிட்டாங்க. ரேவதி சொல்றாங்க, இப்ப நீ எனக்கு ஊட்டி விட்டாச்சு, அப்போ நான் உனக்கு ஊட்டி விடண்டா, வாயை தொற ராஜா நான் ஊட்டி விடுறேன் அப்படின்னு வந்து நம்ம ரேவதிய நம்ம ராஜாவுக்கு வந்து ஊட்டி விடுறாங்க. எனக்கு சாப்பிடக்கூடிய சாப்பிடக்கூடிய மனசே போயிடுச்சு ரேவதி, நீ இப்படியெல்லாம் வந்து சொன்னியேன்னா நான் வந்து இனி சாப்பிட கூட மாட்டேன் உன் கூட அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. சும்மா வந்து பிஹேவ் பண்ணிட்டு இருக்காத, நீ வந்து எல்லாத்தையும் முதல்ல நார்மலா இருக்க ட்ரை பண்ணாலே போதும், ஏன் தீபாவை மறக்க முடியாமலாம் இப்படி இருக்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை தீபாவெல்லாம் இல்லை, உன்னையும் நான் வந்து அவ்வளோ விரும்புகிறேன், அப்போ எதுக்கு நீ வந்து எனக்கு வந்து நார்மலாக என்கிட்ட கணவன் மனைவியாட்டு இருந்தாலே போதும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ரேவதி வந்து சொல்கிறாங்க. இப்போ ஒவ்வொரு தொந்தரவும் இல்லை, நானும் நீயும் மட்டும்தான் இருக்கோம், அதை புரிஞ்சிக்க மைண்டில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்கங்க. ரேவதி வந்து எங்கள் ரெண்டு பேர்த்தையும் ஃபோட்டோ எடுங்க அப்படின்னு வந்து ஒருத்தங்கிட்ட வந்து செல்லை கொடுத்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அவங்க நீங்கள் ரெண்டு பேரும் க்யூட்டான கப்பலாக இருக்கீங்க, என்னங்க நீங்கள் வேற உசு பெத்தி விடாதுங்க, அப்படி ஒன்றும் இல்லை, நாங்கள் வந்து அவ்வளோ க்யூட் ஒன்றும் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன அப்படி சொல்லிட்டீங்க, பாருங்கள் ஃபோட்டோவில் அவ்வளோ பிரம்மாண்டமாக ரெண்டு பேரும் இருக்கீங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல காட்டுறாங்க. ஆமாம் சூப்பராக வந்திருக்கு ராஜா, நீயே பாரு அப்படின்னு வந்து நம்ம ரேவதி ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. ரேவதி அவங்ககிட்ட சொல்கிறாங்க, ஆமாம் இவர் வந்து எதுக்கும் அவர் வந்து நம்ம ரேவதி அவர் ரொம்பவே ரொமான்டிக்காக வந்து உள்ள பர்சன் தான், சுற்றி யார் இருக்காங்கன்னு பார்க்க மாட்டாங்க, இப்படி தான் வந்து ஒய்ஃபுக்கு ஊட்டி கொடுக்க தயங்கவே மாட்டாங்க அப்படின்னு வந்து நம்ம ராஜாவை சொல்கிறாங்க. ஐயையோ இவ வந்து இல்லாததையும் பொல்லாததையும் வந்ததுலேருந்து சொல்லி நம்மளை ஒரு வழியாக எல்லாரும் திரும்பி பார்க்க அளவுக்கு பண்ணிட்டு இருக்கா இந்த ரேவதி.
ஏ எதுக்காக நீ என்ன இப்போ எல்லாத்துக்கிட்டையும் மாற்றி மாற்றி சொல்லி வம்பு இழுத்துட்டு இருக்க அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து கேட்குறாங்க. ஒரு புருஷன் எனக்கு வந்து வாச்ச புருஷன் எப்படியெல்லாம் இருக்கணும்னு நான் நினச்சனோ அதை தான் சொல்லிட்டு இருக்கேன். அதை சொன்னால் உனக்கு ஏன் இம்புட்டு கோபம் வருது அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்குறாங்க நம்ம ரேவதி. நீ தான் அப்படி என்கிட்ட நடந்துக்க மாட்டேங்க. என் மனசுல இருக்கிறத சொல்லி நான் ஏன் சந்தோஷப்படக்கூடாது? நான் சொல்லி நானே எனக்குள்ள சந்தோஷப்பட்டுக்கிறேன், போதுமா உனக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. என்ன ரேவதி உனக்கு இம்புட்டு ஆசை இருக்கா அப்படின்னு வந்து நம்ம ராஜா நினைக்க அளவு நம்ம ரேவதி வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க. என்னடா என் புருஷா இதோடி மேல அம்புட்டு ஆசை வச்சிருக்கேன், நீ தான் எதுக்கும் ஒத்துழைக்க மாட்டேங்கிறிய, நான் ஒத்தைக்கு என்ன பண்ண அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க ரேவதி. ரேவதி உன்னோட ஆசையை சொல்லு அப்படின்னு ஒரு வழியா நம்ம ராஜா வந்து கேட்க, உன் கையை கோர்த்துக்கிட்டு ஒரு நாள் ஃபுல்லா சுத்தி சுத்தி நம்ம அழகா ஒவ்வொரு இடமா போய் பார்க்கணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்கு. அதுவும் இல்லாமல் நைட்டில் வந்து நம்ம ரெண்டு பேரும் ஜாலியாக பைக்கில் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவ்வளோ நெருக்கமாக நான் உன் பின்னாடி இருந்து போகணும் அப்படி ஒரு ஆசை இருக்குது. அதுவும் இல்லாமல் நைட்டில் ஐஸ்கிரீம் நம்ம ரெண்டு பேரும் தனியாக போய் சாப்பிடணும் அப்படியும் இருக்குது. இதெல்லாம் நான் உன்னை செய்ய சொல்லி கேட்டால் நீ செய்யயா போகிற? பின்ன எதுக்கு உனக்கு என்னென்ன ஆசை இருக்குன்னு சொல்லி கேட்குற, அதுதான் எனக்கு தெரியலை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ரேவதி வந்து ராஜா கிட்ட சொல்கிறாங்க. சரி ரேவதி, உன்னோட ஆசை எல்லாத்தையும் இந்த ஒரு வாரம் இங்கேருந்து நான் உனக்காக நிறைவேற்றுறேன், நம்ம சந்தோஷமா இருக்கலாம், போதுமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓ சரி சரி எனக்கு போதும், கடவுள்கிட்ட வேண்டுனேன் எவ்வளோ சீக்கிரத்தையும் உன்னையும் என்னையும் தனியாக ஜாலியாக இப்படி வந்து அனுப்புவாங்க அப்படின்னு வந்து எனக்கு தெரியலை. நம்ம வேண்டுதல் என்னோட வேண்டுதல் பளிச்சிடுச்சு. இப்படி குண்டடிப்பட்டு தான் நான் வாழ்க்கையில் இதெல்லாம் வந்து சாரி நட நினச்சது நடக்கணும்னு விதி இருந்துன்னா இப்படி தான் நடக்கும் போல அப்படின்னு அந்த இடத்துல நம்ம ரேவதி வந்து நினைக்கிறாங்க. இப்போவாறு கடவுளே என் புருஷனுக்கு மைண்டை மாத்துனிய அப்படின்னு வந்து நினைக்கிறாங்கங்க.